நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் கார்த்திகை வீரர்கள் அறிக்கைக்கு கடுமையான விமர்சனம். ஆட்சி கவிழ்ந்தால் ஆயுதமேந்தும் ஜேவிபி, அர்ச்சுனா எம்பி ஆவேசம். தமிழக தரப்பினரை அணுகும் திட்டம், கஜேந்திரகுமார் எம்பி உறுதி. செம்மணியை மண் போட்டு மூடி தள்ளியவர்தான் இளஞ்செழியன், அர்ச்சுனா எம்பி பகிரங்கம். இலங்கை இந்தியா இடையிலான பாலம் தேவையில்லை, முட்டுக்கட்டை போடும் அமைச்சர். தமிழீழம் கோரும் புலம்பெயர்ந்தோருடன் தொடர்பில்லை, அர்ச்சுனா ஆவேசம். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. கடும் மழை மற்றும் பலத்த இடிமின்னல் காற்று தொடர்பில் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு அருகில் நிலவும் குறைந்த அழுத்த பகுதி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை மேலும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். அந்த பகுதிகளில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக கடும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடும் மழை, பலத்த காற்று மற்றும் பலத்த இடிமின்னலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட அறிக்கையை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், குப்பை மேட்டிலிருந்து எங்கள் தலையில் விழுந்த கிரீடம் அல்ல என்ற ஜனாதிபதியின் அறிக்கை நாட்டை ஒரு கிரீடத்துடன் கூடிய முடியாட்சிக்கு திரும்ப செய்யும் முயற்சியா என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி வெளியிட்ட அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பில் இருந்து வேண்டுமென்றே குறித்த வசனம் நீக்கப்பட்டுள்ளது. கிரீடம் பற்றிய அவரது உரை நாட்டின் பல கட்சி முறையை ஒழிக்கவும் ஒற்றை கட்சி அரசாங்கத்திற்கு மாறவும் குடியரசு அரசியலமைப்பை ரத்து செய்யவும் முன்மொழிகின்றதா என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது.
கிரீடத்தை மீண்டும் கொண்டு வந்து அணிய வேண்டும் என்பது ஜனாதிபதியின் நோக்கமா? பெரும்பான்மை வாக்குகளை பெறாத ஆட்சியாளராக அவர் செயல்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதி மறந்துவிடக் கூடாது. இந்த நாட்டின் மக்களையும் மக்களின் இறையாண்மையையும் பாதுகாப்பதாக ஜனாதிபதி சத்திய பிரமாணம் செய்துள்ளார். அவரது அறிக்கை அந்த சத்திய பிரமாணத்திற்கு முரணானதாக தோன்றுகின்றது. பல கட்சி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து ஒற்றை கட்சி ஆட்சியை நோக்கி நகரும் ஜனாதிபதியின் முயற்சியை தோற்கடிக்க அனைத்து சக்திகளும் ஒன்றுபட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கம் தோல்வியை தழுவும் போது ஜேவிபி ஆயுதமேந்தும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், சில விடயங்களை எனக்கு நிரூபிக்க முடியும், ஆனால் இந்த நாட்டில் இருக்க முடியாத சூழல் ஏற்படும். ஆதலால் நாடாளுமன்றில் மட்டும் சில விடயங்களை குறிப்பிடுகின்றேன். எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் ஆயுதமேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டது போல் அரசின் தோல்வியின் பின்னர் ஆயுதமேந்தும் சூழல் இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் சோதனை என்று வெளியேற்றப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் ஆயுதங்கள் இல்லை என்று கூறுங்கள். கொள்கலன்கள் என்ன தீப்பெட்டியா கண்டுபிடிக்க முடியாமல் மறைத்து வைப்பதற்கு? இந்த கொள்கலன்கள் வெளியேற்றியவருக்கு நீங்கள் செய்தது அமைச்சுக்கள் மாற்றியதுதான். அதை நான் செய்திருந்தால் இப்போது என்னை கொலை செய்திருப்பீர்கள். இந்தியாவின் தலைவர் மோடி பத்து வருடங்களாக ஆட்சியில் இருக்கின்றார். அங்கு ஒரு தலைமைத்துவம் இருக்கின்றது. எங்கள் நாட்டில் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை ஜனாதிபதிகள் மாறுகின்றனர். உங்கள் தலைமைத்துவம் வாயில் தான் இருக்கின்றது, வேறொன்றும் இல்லை என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வைத்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுக திட்டமிட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பேரவையினர் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவனை நேற்று யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இதனையடுத்து சந்திப்பு குறித்து கருத்து வெளியிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கையை பொறுத்தவரையில் இந்தியா பலமாக உள்ளது. இந்தியாவுடன் இணைந்து போகாமல் இலங்கையின் மிக மோசமாயுள்ள பொருளாதாரத்தை மீள உயர்த்த முடியாத நிலை உள்ளது. இது இந்திய மத்திய அரசின் பேரம் பேசலுக்கான சக்தியை அதிகரித்துள்ளது. அதனை பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் தொல் திருமாவளவனை சந்தித்து இந்த விடயங்களை தெளிவுபடுத்தினோம். அவர் தமிழக ஆட்சியில் முக்கிய பங்காளி. ஈழத்தமிழர் உரிமைகள் தொடர்பாக திமுக ஆட்சியில் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என பேசினோம். ஈழத்தமிழர் தொடர்பாக உறுதியான நிலைப்பாட்டை தமிழக அரசு எடுக்க வலியுறுத்துவதற்கு தொல் திருமாவளவன் அத்தியாவசியம் என கூறியுள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் மரநடுகை விழாவில் தொல் திருமாவளவன் நேற்றைய தினம் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணியில் அகழ்வு செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தும் அதை செய்யாதவர்தான் நீதிபதி இளஞ்செழியன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது எப்படி மழைக்காலங்களில் நீங்கள் செம்மணியை மூடி வைத்துள்ளீர்களோ அதே செம்மணியை இளஞ்செழியனும் மண் போட்டு மூடியுள்ளார். நான் அரசியலுக்கு வந்து தற்போதுதான் அந்த விடயம் எனக்கு தெரியும். மிகப்பெரிய கவலையுடன் இதை பதிவு செய்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழிப்பாதை எனும் எண்ணக்கரு தற்போதைக்கு தேவையில்லை என கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை தீவாக தனித்திருப்பதே எல்லாவற்றுக்கும் நன்மையாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தனியார் ஊடகம் ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே ராமலிங்கம் சந்திரசேகர் இதனை கூறியுள்ளார். எனவே ராமேஸ்வரம் தலைமன்னார் தரைவழிப்பாதையில் உடன்பாடு இல்லை என்றும் அமைச்சர் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராமர் பாலத்தை சென்று மக்கள் பார்வையிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் செயல்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ கோரிக்கைகளை முன்வைக்கும் புலம்பெயர் அமைப்புகளுடன் தனக்கு எதுவித தொடர்பும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் இன்று வெளியான வார இறுதி பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் விடயத்தை தெரிவித்துள்ளார். அர்ச்சுனாவை வழிநடத்துவது புலம்பெயர் தமிழர்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அர்ச்சுனா எம்பி, ஆம், நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் சுமார் இருபது புலம்பெயர் அமைப்புகள் உள்ளன. சில புலம்பெயர் அமைப்புகள் தமிழீழம் வேண்டுமென்ற கோரிக்கையை இன்னும் முன்வைக்கின்றனர். அதற்கு உதாரணம் ருத்ரகுமாரன். நான் அவ்வாறானவர்களுடன் தொடர்புகளை பேணுவதில்லை. நாடாளுமன்றத்தில் உள்ள முட்டாள்களை பார்ப்பதைப் போலவே நான் அவர்களை பார்க்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்நாட்டு மக்களுக்கு எந்தவித கொள்கைகளும் இல்லை எனவும் நாட்டின் அரசியல் தலைவர்களுக்கு எந்தவித அரசியல் கொள்கைகளும் இல்லை எனவும் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இலங்கை இராணுவத்தின் நூறு வீதமானவர்கள் மோசமான செயல்களில் ஈடுபடவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். ஈழப்போரின் போது மாறி மாறி சண்டையிட்டாலும் செம்மணி கதையில் உள்ளது போல சிங்கள இராணுவத்தினர் எங்களுடைய பெண்களை தகாத முறைக்கு உட்படுத்தியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டாலும் இராணுவத்தில் இருந்த நூறு சதவீதமானவர்களும் இதுபோன்ற மோசமான செயல்களில் ஈடுபடவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய தலைவர் பிரபாகரனே தனது கடவுள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் குறித்த செவ்வியில் தெரிவித்துள்ளார். நான் முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்தாலும் உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயல்பட்டு வருகின்றேன் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா ஒரு சர்வதிகாரி என்று தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ள கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை சர்வதிகாரி என்றும் நான் தலைவரானால் சர்வதிகார போக்கே நிலவும் என்றும் பலர் கூறுகின்றனர். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் சர்வதிகாரி என்றால் இறுதிப் போரின் பின்னர் என்னால் மிக இலகுவாக ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும்.
ஆனால் நான் அவ்வாறு செயல்பட விரும்பவில்லை. ஏனெனில் நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயல்பட்டு வருகின்றேன். இராணுவத்தில் கூட சர்வதிகார உத்தரவுகளை நான் பிறப்பித்ததில்லை. ஆனால் நாடு முன்னேற வேண்டுமெனில் நாட்டை நேசிக்கக்கூடிய சர்வதிகாரி ஒருவர் அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.